வல்லாள வட்டி பவதாரணிக்கு வெள்ளியிலே குடம் எடுத்து
பவதாரணி வல்லாள வட்டி யதார்த்தமா வெள்ளியிலே குடமெடுத்து
ஏ மச்சான் கோமாளி
ஏன் கொழுந்து யாராத மச்சான் கோமாளி. என்னையா நீங்க நான் என்ன வேணும்?
என்னைய கொழுந்தியாவா மாப்பிள?
மாப்பிள்ள அண்ணன் தம்பி. எனக்கு அந்த பிள்ளை கொழுந்தியா தானே?
ஆஹா,
கொழுந்தியா ராதா மச்சான், ராதா மச்சான் கோமாளி.
ஒழுங்கா பேசுங்க, காசு வெட்டி போட்டுருவேன்.
ஏன் அப்படி சொல்லாத மாப்பிள்ள.
இந்த பிள்ளத்தி விழாக்கோல மச்சான் கோமாளி,
இந்த பிள்ளத்தி விழா குளம் கண்டமங்கலம் மச்சான் கோமாளி.
இவ தங்க பொண்ணு.
இவ தங்க பொண்ணு.
பழக்கத்துக்கு நேத்தாச்சி ஆட்ட சங்க நண்பர்களுக்கு இவ தங்க பொண்ணு.
பழக்கத்தில் இவ நேதாஜி ஆட்டோ சங்கத்துக்கு இவ செல்லமான பொண்ணு.
இவளுக்கு லேசா கவட்டுல புண்ணு.
அதையும் பார்த்துட்டியா நீ?
இன்ன வரைக்கும் நல்லா தானே பாடுன.
இல்லத்தா,
முகரை இப்ப என்ன மருந்து விட போற போறியா?
இல்ல வரும்போது அபிராமத்துல பிதுக்கு மருந்து வாங்கினி எதுக்கு?
உன் வாயில போடுறதுக்கு
இந்த தங்க பொண்ணு தன்னைக்கு போறா சமச்சான் கோமாளி.
ஏதங்க பொண்ணு, ஏதங்க பொண்ணு, ஏதங்க பொண்ணு தனிக்கு போனா மச்சான் கோமாளி. காலை கொண்டு போய் எங்க வர்றேன் பாரு.
காலை புடிச்சு கிழிச்சே விடுவேன். உன் முகர கட்டே தங்க பொண்ணு.
காலை தொடையா, ஏய் காலை தொட. ஏ செல்ல மச்சான் ராதா மச்சான் மச்சான் கோமாளி.
என்னைக்கு பொம்பளை காலை தூக்குனியோ? அது கிடையாது.
சூப்பர்ரா
மெட்ராஸ்ல போய் இந்த பிள்ளை காலை தூக்குச்சு. அன்னைக்கு அறுபது பேர்த்த வெளில வந்து கொண்டு போயிருச்சு. இங்க காலை தூக்கி இருக்க என்ன நடக்க போதோ? நம்ம நாங்கூர் நல்ல தண்ணி,
மாப்பிள. அந்த ஊரை யாபகப்படுத்தாத மாப்பிள.
அப்படியா? நம்ம மாந்தோப்பு நல்ல தண்ணி.
நாம
சண்மு மாமாவுக்கே கோவம் வருதே. நடுக்காட்டு உப்பு தண்ணி.
இது நடுக்காட்டு உப்பு தண்ணி.
இன்னைக்கு நேதாஜி ஆட்டோ ஸ்டாண்டு நண்பர்கள் குழா தண்ணி.
அதையும் பார்த்துட்டியா?
இல்ல, இங்க ஒரு திருவிழா இருக்கு. ஏன்னா இந்த வாங்கு வாங்குது வாரு ஆசை வச்சாங்க.
பொண்ணு இந்த வாங்கு வாங்குது பாரா சமச்சான் கோமாளி. இந்த வாங்கு வாங்குது பாரா சமச்சான் கோமாளி.
ஊரு திரண்டுருச்சு, ஏ உள்ள ஒத்துமையாயிருச்சு. நேதாசி ஆட்டோ சங்க நண்பர்கள் ஒத்துமையாயிருச்சு. நாடுது ரெண்டுருச்சு. என் கட்டழ கட்டழகி அல்ல சரி ராதாகிருஷ்ண பாட்ட கேட்கணும் குங்கும பொட்டழகி.
ஏ பாம்பு ரயில் ரோடு அதன் பக்கத்தில் இந்த வீடு.
முதல் கோலசாமி கோவிலுக்கு இவங்க கூட்டாக இன்னைக்கு ஒன்னும் சேர்ந்து.
ஏ கோலசாமி கோயிலுக்கு இவங்க கூட்டாக குலசாமி கோயிலுக்கு இவங்க
வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போவமடி.
வண்டியூர் கம்மாக்குள்ளே ஒண்டியாக போறவுல, சும்மா ஒண்டியாக போறவுல, ஒண்டியாக
எங்க ஊர் பஸ்ஸை பிடிக்கலாம்னு போனேன் முதல்ல பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருச்சு. நான் காலைல
வண்டியூர் கம்மாக்குள்ளே மாப்பிள்ளை மண்டி ஓட்டு பாயிலே, மண்டி ஓட்டு பாயிலே, மண்டி ஓட்டு பாயை.
மானாமதுரை கம்மாய்க்குள்ளே மாடு மேய்க்கும் சின்ன புள்ளே கராட்டாட்டம். இவன் மாடு மேய்க்கும் சின்ன புள்ளே.
என் மாடு மேய்க்கும்
நம்ம ரெண்டு பேரும் சாரி ஒரே மாதிரி இருக்கே
ஒரே ஏரியாக்காரன் இல்ல.
மாயமச்சனே. அப்படி தங்க பொண்ணு இவ செல்ல பொண்ணு இவ கருத்த பொண்ணு வெள்ளி பொண்ணு.
ஏ செல்ல பொண்ணு, ஏ செவத்த பொண்ணு, ஏ வெள்ளி பொண்ணு, ஏ தங்க பொண்ணு, ஏ ஏ ஐயா பயப்படுறேன்.
என்ன உட்கார்ந்தாடுறாரு?
அவர் உட்கார்ந்து ஆடுனா நீ நல்லா உட்கார்ந்து ஆடு. நீ சொல்றா. ஏதுங்க பொண்ணு ஏதுன்னைக்கு போனா சைஸ பொசிஷனை காமிக்கிறேன் மாப்பிள.
படை வருது நேதாஜி படை வருது, முதுகுளத்தூர் நோக்கி ஒரு படை வருது.
ஏ படை வருது நேதாஜி படை வருது, முதுகுளத்தூர் நேசன் படை வருது. படை வருது எங்கே படை வருது, நேதாஜி போஸ்டுக்கு ஒரு படை வருது.
விட மாட்டேன். காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோசா காட்டு ரோசா ராதா கிட்ட காட்டு ரோசா. ஏ எங்கே ஆளங்கயா?
சமத்தை இருந்தா பாப்பா மாமா உனக்கு சாய வெளுக்க போகுதம்மா.
சமத்தி இருந்தா பாப்போம் அம்மா உங்க சாய வெளுத்து போச்சுதம்மா.